இதில் வரவு செலவு படித்தார். வரவு செலவு படிக்கும்போது நான் எந்த குறுக்கீடும் செய்யலை. காரணம் என்னன்னா, முழுசாக படித்தாதான் அதில் என்ன ஏது குறுக்க குறுக்க பேசினா வந்து அந்த கண்டினியூட்டி போயிடும் அப்படின்றதுனால செலவுகள் கரெக்டாக பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. வரவுகள் 9 வருஷன்றதுனால 2015 இவரே கையெழுத்து போட்டு இந்த நிர்வாகம் 3000 ரூபாய் இல்லை 4000 ரூபாய் வசூல் ஆகும்போது 3 லட்சம் ரூபாய் கணக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. 2014 31/12/2014 4000 ரூபாய் இல்லை 3000 ரூபாய் ஏதோ க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் இன்னைக்கு 10,000 ரூபாய் ரசீது போட்டு வாங்குறாங்க. மீதி வந்து ஏறக்குறைய இங்கே ரகசியம் ஒன்றும் இல்லை. ஏறக்குறைய எல்லாருமே வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அதில் வரவுகள் முழுமையாக இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து ஒன்று. ரெண்டாவது, 2013 வழக்கு செலவு அப்படின்றார். வழக்கு நான் தலைவர் ஆகணுன்றதுக்காக போடலை, நான் ஏற்கனவே உறுப்பினர், நான் உறுப்பினர் ஆகணுன்றதுக்காக போடலை, நான் தலைவராக இருக்கணுன்றதுக்காக போடலை, என்னுடைய கருத்து மட்டும் ஏற்றுக்கணுன்றதுக்காக போடலை. 2013 அவரு 1.5 வருஷம், ஒரு வருஷம் வாய்ப்பு கேட்டார். 1.5 வருஷம் கூட இல்லை, ஒரு வருஷம் வாய்ப்பு கேட்கும்போது எனக்கு 3 லட்சம் ரூபா பேலன்ஸ் இருக்கு, கொடுத்துட்டீங்கன்னா யாருன்னா இருந்துங்கன்னு சொன்னார். அதனால தான் அவர் செயற்குழுன்னு முடிவு பண்ணும்போது கூட யார் எடுத்தீங்க யார் போடல அந்த நிர்வாகத்தில் யாரும் தலையிடவே இல்லை. ஆனால் அந்த ஒரு வருஷத்தில் செயற்குழு உறுப்பினர் அவர் தான் நியமனம் பண்ணார், அது இல்லைன்னு மறுக்க முடியாது. அந்த ஒரு வருஷத்துல தான் உறுப்பினர் சேர்த்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 170 பேர். நான் அப்போ கூட நான் வந்து ஏன் உறுப்பினர் சேர்த்தீங்க அப்படின்னு கேட்கல. பொதுக்குழுல இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. அது அவரோட பேங்க் நடராஜன் தான் வந்து அன்னைக்கு தலைவராக இருந்தார். அவர்கிட்ட என்ன சொன்னா, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு மாதம் டைம் கொடுங்க, சேர்றவங்களாம் சேர்த்தோம், அப்புறம் எலெக்ஷன் வச்சுக்கலான்னா அன்னைக்கு இருந்த நிர்வாகம் ஒத்துக்கல. வேற வழி இல்லாமல் அவர் பேங்க் நடராஜன் கிட்ட போகும்போது நான் திருப்பி கொடுத்துட்டேன்பா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் தான் நாம் வந்து கோர்ட்டை நாடணும். கோர்ட்டை நாடும்போது அந்த கேஸ் நிற்கணும்னா சில நடைமுறைகள் இருக்கு, பைலா இருக்கு. இல்லைன்னா அன்னைக்கு எலெக்ஷனே நிற்க முடியாது. அந்த இன்னைக்கு இங்க உறுப்பினர்கள்னு வந்து உட்கார்ந்து இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 50% நான் கோர்ட்டுக்கு போனதுனால தான் உறுப்பினர் ஆனீங்க.
இதனால எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஆதாயமும் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, அதாவது 2000ல் அவரும் உள்ள வரும்போது அதுக்கு முன்னாடி இருந்து ஒரு கணிசமானவங்க இருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற முன்னணியினர் நிறைய பேர் கிட்டத்தட்ட 80லேருந்து இருக்காங்க, 85லேருந்து இருக்காங்க, 90லேருந்து இருக்காங்க. நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. 2000ல் ஜோதி அண்ணனுடைய குடும்ப சூழ்நிலை மட்டும் தேவையில்லை, நீங்கள் யாருன்னா பார்த்துக்கணும்னு சொல்லும்போது நிர்வாக நலன் கருதி சங்க கூட்டம் போடல, சமுதாய கூட்டம் போட்டோம். இதே இடத்துல சமுதாய கூட்டம் போட்டு எப்படி ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கிறதுனா, அன்னைக்கு முருகேச முதலியார், RNS, இன்னும் AGT Manickavelu ஆசிரியர், ராஜாராமன், இப்படி அன்னைக்கு இருந்த முன்னணியினர் இன்னைக்கு பாதி பேர் இல்லை, கிட்டத்தட்ட 90% இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நிர்வாகம் அப்படியே எடுத்து கொடுத்துட முடியாது, யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம், யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு டைம் கொடுத்தாங்க. ஒரு மாதம். இந்த ஒரு மாசத்துல நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து, அன்னைக்கு உறுப்பினராக சேர்றதுலேருந்து 21 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலிருந்து தலைவர் செயலாளர். இது வந்து அன்னைக்கு நடந்த சமுதாய பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு 2000ல். அதன்படி எலெக்ஷன் நடந்துச்சு. எலெக்ஷனில் ஒரு 21 பேர் தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு சிலர் வந்தோம், ஒரு சிலர் நடைமுறையில் உங்கள் அளவுக்கு எங்களால் இறங்கி போக முடியாதுன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் பொறுத்து பொதுக்குழு நடந்துச்சு. பொதுக்குழுவில் அந்த நிர்வாகம் அப்படியே கால நீடிப்பு, இன்னும் ஒரு 5 வருஷம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் உட்பட என்ன கேட்டால் அந்த தீர்மானத்தை நான் தான் முன்மொழிஞ்சேன்னு நினைக்கிறேன் எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த குறுகிய காலத்தில் 3 வருஷம் தான் ஆச்சு. அதில் பல்வேறு பிரச்சனைங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. எங்களுக்கு ஒரு 5 வருஷம் டைம் கொடுங்க இந்த நிர்வாகத்துக்கு. எங்களுக்குன்னா எனக்கு இல்லை, அவருக்கு இல்லை, இந்த நிர்வாகத்துக்கு ஒரு 5 வருஷம் டைம் கொடுங்கன்னு கேட்டோம். 5 வருஷம் ஏகமனதாக டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொதுக்குழு நடந்துச்சு. அதில் நான் கலந்துக்கலை, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் நான் கலந்துக்கலை. அந்த நிர்வாகத்திலையும் 5 வருஷம் நீடிப்பு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து தான் 2013 போட்டி வந்துச்சு. இன்னும் நான், அண்ணன் பத்தண்ணன், இன்னும் ஒரு சிலர்லாம் போட்டி வரும்போது போட்டி போடுறவங்க இந்த ரூபாய் எனக்கு பேலன்ஸ் இருக்குது அப்படின்னாரு. எல்லாரும் ஏகமனதாக அவ்வளோ நாள் இருந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அவருக்கு அந்த 1.5 வருஷம் நீடிப்பு கொடுத்தாங்க. ஆனால் அந்த 1.5 வருட நீடிப்பை பயன்படுத்திக்கின்னு பொதுக்குழு ஒப்புதல் இல்லாமல் இவரால் நியமிக்கப்பட்ட அந்த செயற்குழு உறுப்பினர்கள் இவர் தான் நியமிச்சார். அதில் வச்சு ஒரு தீர்மானம் கொண்டாடுறாரு, தலைவரை மட்டும் தேர்ந்தெடுத்து மற்றவங்கெல்லாம் வந்து நியமனம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அதையும் எதிர்த்து தான் கோர்ட்டுக்கு போனோம். அந்த ஜட்ஜி என்ன சொன்னார்னா, இந்நேரத்துக்கு ஸ்டே கொடுத்து உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அனுமதிக்கிறார், எலெக்ஷன் முடிஞ்சு மீதி பார்த்துக்கலான்னாரு. அதுக்கப்புறமும் அவர் என்னன்னா, இது சமுதாய பிரச்சனைப்பா, உங்களுக்குள்ள நீங்கள் பேசி தீர்த்துங்க அப்படின்னாரு ஒழிய, இதில் வந்து அவர் வந்து நிர்வாகத்துக்கு வரணும், அவர் ஏதோ பதவிக்கு வரணுன்ற அடிப்படையில் தான் கேஸு. இன்னைக்கு நடந்த வருஷத்துக்கு ஒரு முறை பொதுக்குழு, இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறை பொதுக்குழு, இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு முறை பொதுக்குழு நடந்ததா இந்த பிரச்சனை அப்பயே தீர்ந்து போயிருக்கும். இதே நான் கேஸ் போட்டோம், நான் தான் வழக்கு போட்டேன். நான் எனக்கு சீனியர் பிச்சுமணி, அவருக்கும் சீனியர் பிச்சாண்டி, நாங்கள் 3 பேர் முன்னாள் நிர்வாகிகள், அவருடன் கூட பயணித்தவங்க, வெளியிலிருந்து யாரும் கிடையாது. நாங்கள் தான் போட்டோம் கேஸு, நாங்கள் எங்கே செலவு பண்ணோம். ஆனால் இன்னைக்கு அவர் என்ன சொல்கிறாரு, கேஸு நடத்துறதுக்காக அப்படின்ற கூப்பிட்டு பேசியிருக்கலாம், நாங்கள் ஒன்றும் விரோதிகள் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இது வேணும்னு அவர்கிட்ட கேட்கல, எங்களுக்கு இது வேணும்னு யாருக்கிட்டையும் கேட்கல. ஆனால் ஈகோ பேச தயாராக இல்லை. அதனுடைய விளைவு 10 வருடங்கள், கிட்டத்தட்ட 9 வருடங்கள். 9 வருடத்துக்கு முன்னாடி 2000லேருந்து இல்லை 2003லேருந்து 2013 வரைக்கும் இந்த சங்கம் எப்படி நடைபெற்றது, 2013லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்பாரற்று அவரால் நியமிக்கப்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் எப்படி, நானும் கூட கேள்வி கேட்க முடியாது. நான் இப்போ இருக்கிற அவரால் நியமிக்கப்பட்ட செயற்குழு உறுப்பினர்களை குறை சொல்ல விரும்பலை. என்னையும் அவர் நியமிச்சிருந்தா நானும் கேள்வி கேட்க முடியாது. இதை மாற்றணும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இப்போ இன்னைக்கு வரைக்கும் அவர் கேஸ் இருக்கு, நாங்கள் மேற்கொண்டு பொதுக்குழு கூட்ட மாட்டோம் அப்படின்றதுனால சில கசப்பான முடிவுகள் எடுக்க வேண்டியது ஆயிடுச்சு. அதெல்லாம் ஆசைப்பட்டு எடுத்ததில்லை. போன வருஷம் ஜோதி அண்ணன் தலைமையில் ஒரு 24 பேர் போட்ட குழு போட்டோம் நாங்களே, நீங்கள் பேசி பொதுக்குழு கூட்டுங்கன்ட்டு. அவரும் முயற்சி பண்ணி ஒரு வருஷம் முடிச்சுட்டு தான் அடுத்த நடவடிக்கைக்கு வந்தோம். என்னப்பா இது மாதிரி பண்ணீங்கன்னு ஜோதி அண்ணன் கேட்கும்போது, ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் கொடுத்தோன்னா நீங்கள் எதுவுமே நடத்தலை, வேற வழி கிடையாது எங்களுக்கு, என்ன வந்ததுன்னு தெரில, என்ன போச்சுன்னு தெரில. ஏற்கனவே அவங்க பிரிண்ட் போட்டு கோர்ட்டு காப்பியும் சரி எல்லாரும் இப்போ அதையும் ஒரு 6-7 காப்பி கொடுத்தாங்க. அன்னைக்கு 2013 கிட்டத்தட்ட 100 ஜெராக்ஸ் கொடுத்தாரு எல்லாருக்கும் வர சொல்ல. கிட்டத்தட்ட இதில் இருக்கிற ஒரு 25% எல்லாருக்கும் தெரியும். 3 லட்சம் ரூபாய் நில்லாண்டு, 3 லட்சம் ரூபாய் நில்லாயிடுச்சு. அதனால அவர்கிட்ட சொன்னேன், ஆனா எல்லாருடைய பங்களிப்பு இருந்தால் தான் சரியா இருக்கும்.
அதனால எல்லாருடைய ஒத்துழைப்பும் எல்லாருடைய பங்களிப்பும் இருந்தால் தான் ஒரு அமைப்பு இதுவாகும் ஒழிய நான் சொல்கிறதான் அப்படின்றதை எதிர்த்து தான் நான் இவ்வளோ தூரம் போராடி இருக்கிறேன் ஒழிய, எனக்கு நான் கடந்த அன்னைக்கு நடந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தில் கூட சொன்னேன், நான் நிர்வாகத்துக்கு வரணும்னு ஆசைப்படல. எல்லாருக்கும் ஏகப்பட்ட வேலை இருக்கு. இன்னும் கேட்டால் இந்த 10 வருஷத்துல எத்தனை நாள் கோர்ட்டில் நான் ஒண்டியா போய் நின்றுந்தேன், எவ்வளோ சிக்கல் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியும் அந்த வருது. ஏன்னா கோர்ட்டுக்கு மற்றவங்களாம் கொஞ்ச நாள் போயிருக்கலாம், கிட்டத்தட்ட நான் 36 வருஷமா கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அந்த கோர்ட்டு நடைமுறை கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்றேன். எல்லாருடைய பங்களிப்பு டைரக்டா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றதுதான் என்னுடைய இது. தலைவர் தேர்ந்தெடுப்போம், நாங்க தீர்மானம் போட்டதுன்னா நீங்க தீர்மானம் போட்டது எப்படி வந்து எல்லா உறுப்பினரையும் கட்டுப்படுத்தும்? ஏம்பா எல்லாருடைய பங்களிப்பு எல்லாருடைய முயற்சி இருந்தாதான் ஒரு நிர்வாகம் சிறப்பா இருக்குமே ஒழிய, நான் சொல்றவங்க தான் அப்படின்னு சொன்னா அந்த நிர்வாகத்துல நான் முதல்ல சொன்ன பாரு, நானா இருந்தா கூட ஒன்றும் செய்ய முடியாது. என்ன சாதாரணமாக சொல்றாங்க, டேய் நான் போட்ட போடா வெளியேற்றோம். அந்த இடத்துல நான் இருந்தா நான் அதுதான் சொல்லுவேன். இதுதான். அதனால இந்த தேர்தல் அறிவிப்பு அண்ணங்கிட்ட சொன்னேன் நான். எப்படின்னா, நாம வந்து அன்னைக்கு பேசுறோம், வரவை சொல்ல கொடுக்குறோம், இதுல தான் முடிவு பண்றோம், பொதுக்குழு தான் முடிவு பண்றோம்னு சொன்ன போது தலைவர் தேர்தல் அறிவிப்பு எப்படி சரியா இருக்கும்? இன்னொன்று என்னன்னா, அந்த இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன்னா என் மேல குறை இன்னைக்கு பரவலா என் மேல குறை சொல்லின்னு இருக்க ஒரு விஷயம், பரவலா குறை சொல்லி இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆரணி முழுக்க உறுப்பினராக சேர்க்கறதுக்கு நான் தான் காரணம், வழக்கு தான் காரணம். ஆனா அந்த வழக்கை எப்படி நின்னுச்சுன்னா, ஆரணிக்கு சம்பந்தமே இல்லாம கஸ்தூர்பாய் நகர்ல இருந்து ஒரு 2 பேர் உறுப்பினர், அதே சமயத்தில் ஆரணியில் இருக்கிற உயிரோட இருக்கிற ஒரு உறுப்பினரை நீக்கிட்டு இருந்தாங்க. ஜட்ஜி அந்த 3 பாயிண்ட்டை வச்சு தான் உறுப்பினரை சேர்க்க சொன்னார். நாம வந்து அருணகிரி சத்திரம் அவங்க எதிரி கிடையாது. ஆனா 1987 88 நினைக்கிறேன் ஒரே சங்கமா இருந்தது. அண்ணன் தட்சிணாமூர்த்தி அண்ணன் என்ன பண்ணியிருந்தாருன்னா, இங்கேயே அங்கேயே இதுவாக இருக்கு.